உடுமலை மடத்துக்குளம் பகுதிகளை பிரித்து புதிய பழனி மாவட்டம் உருவாக்கப்படுவதாக செய்திகள் உலா வந்த வண்ணம் உள்ளதை அறிந்து உடுமலைப்பேட்டை வியாபாரிகள் சங்கம் மற்றும் தன்னார்வ சங்கங்கள் ஒன்றிணைந்து இது குறித்த ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டு.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை மடத்துக்குளம் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் வியாபாரி சங்க அலுவலகத்தில் மூன்றாவது ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உடுமலை மற்றும் மடத்துக்குளம் தொகுதிகளை பழனியை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டம் உருவாக்கும் அரசு முயற்சிக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. நிர்வாக மற்றும் கலாச்சார ரீதியாக மண்டலங்கள் மாறும்போது பல சிக்கல்கள் ஏற்படும் என்பதால் கோவை மண்டலத்தில் உள்ள உடுமலை பகுதியை மதுரை மண்டலத்துடன் இணைக்கக்கூடாது என வலியுறுத்தப்பட்டது. உடுமலை பகுதி கல்வி நிறுவனங்கள் பாரதியார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்துள்ள நிலையில் பழனி மாவட்டமாக மாற்றப்படுவதால் பெரியார் பல்கலைக்கழகத்துடன் இணைக்க நேரிடும். இது மாணவர்களுக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று பொதுநல சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். இதனால் கடை அடைப்பு, பேரணி, முதல்வரை சந்தித்து மனு வழங்குதல், கையெழுத்து இயக்கம் உள்ளிட்ட போராட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பொதுநல சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
கடந்த சில நாட்களாகவே உடுமலை மடத்துக்குளம் பகுதிகளை பிரித்து புதிய பழனி மாவட்டம் உருவாக்கப்படுவதாக செய்திகள் உலா வந்த வண்ணம் உள்ளதை அறிந்து உடுமலைப்பேட்டை வியாபாரிகள் சங்கம் மற்றும் தன்னார்வ சங்கங்கள் ஒன்றிணைந்து இது குறித்த ஆலோசனை கூட்டம் மேற்கொண்டு உடுமலைப்பேட்டை மடத்துக்குளம் பகுதிகளை எந்த காரணத்தை கொண்டும் பழனி பகுதியோடு இணைக்க வேண்டாம் என மக்களுடைய கருத்துக்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு எடுத்து சென்று இங்குள்ள நிலவரங்களை நேரில் தெரிவிக்கும் விதமான முடிவுகளை இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்துள்ளோம். பொதுமக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து சிறப்பான ஆட்சி புரிந்து வரும் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர்கள் எங்கள் கனிவான கோரிக்கைகளை ஏற்று உடுமலை மடத்துக்குளம் பகுதிவாழ் மக்களுக்கு நல்ல செய்தியை தெரிவிப்பார் என்பதை நம்பி இந்த கூட்டத்தின் வாயிலாக அனைவருக்கும் தெரியப்படுத்தி கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இரு மாவட்டங்களிலே இந்த நீர் ஆதாரங்கள், கல்லூரிகள், நீதிமன்றங்கள், வருவாய்த்துறை போன்றவையெல்லாம் மதுரையோடு இணைக்கப்படும் பொழுது, ஏற்கனவே நாங்கள் பல்வேறு சிக்கல்களிலே இருக்கும் பொழுது பழனி மாவட்டமாக அறிவித்தால் மூன்று மாவட்டங்களில் நாங்கள் வாழ வேண்டிய சூழ்நிலையும் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் இருப்பதாலும், மேலும் அணைக்கட்டுகள் மூன்று மாவட்டங்களிலே செல்லும் போது விவசாயம், குடிநீர் மிகவும் கடுமையாக பாதிக்கப்படும். ஏற்கனவே பாலைவனமாக ஆகும் இந்த பகுதியை சோலைவனமாக்கிய முன்னோர்கள் மீண்டும் இதை பாலைவனமாக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதால் பழனி மாவட்டமாக அறிவிப்பதை நிறுத்த வேண்டும் என்றும், நிறுத்தாவிட்டால் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து பொதுமக்களையும் ஒன்றிணைத்து மிகப்பெரிய பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடத்துவோம் என்பதையும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
என்றால் மடத்துக்குளம் தொகுதியை பழனி மாவட்டமாக அறிவிக்கக்கூடிய தகவலாக இன்றைக்கு காட்டு தீ போல பரவி கொண்டிருக்கிறது. இதை முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவும் இப்படி ஒரு நடைமுறையை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழக முதலமைச்சருக்கு கவனத்துக்கு செல்வதற்காக ஒரு உடுமலை மடத்துக்குளம் தொகுதி சார்பாக ஒரு பாதுகாப்பு நாள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை உடனடியாக தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு சிறப்பான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில் எங்களுடைய நலன் கருதி திருமூர்த்திமலை என்றாலே அவர்களுக்கு நன்றாக தெரியும். உடுமலைப்பேட்டையை சாதிக் பாட்சா அவர்களையும் நன்றாக தெரியும். ஆகவே எல்லாத்தையும் மனதில் கொண்டு எங்களுடைய நலன் கருதி இன்னைக்கு தொழிற்பேட்டையிலிருந்து உடுமலைப்பேட்டையில் பல வருடங்களாக இருந்த எத்தனையோ பொதுமக்களை வாழ வைத்த ஊராகும். எத்தனையோ சொல்லலாம். உடுமலைப்பேட்டையை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ நிகழ்ச்சிகள் இங்கே உள்ளது. பாரம்பரியமான நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே இதை ஒன்று உடுமலை மாவட்டமாகவும் அல்லது பொள்ளாச்சி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும். எங்களை பழனி மாவட்டம் இணைக்கக்கூடாது என்று உடுமலை மடத்துக்குளம் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.